Madurai Meenakshi Appalam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். வித்தியாசமான சமையல் நிகழ்ச்சி நாம் இன்று பார்க்க போவது எக்கு பச்சடி. வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி, 4 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது 50 கிராம், மிளகாய் காரத்துக்கு ஏற்ப, புதினா ஒரு கைப்பிடி அளவு.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து குஸ்கா செய்ய போகிறோம். குஸ்காவுக்கு வித் எக்கு பச்சடியும் செய்ய போகிறோம். முதல் குஸ்காவை நம்ம செய்யலாம். முதல் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி கொஞ்சம் காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. காஞ்சோடனையும் ரீஃபண்ட் ஆயில் வந்து 100 ml ஊற்றுறோம். 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் சேர்க்க போகிறோன்றதை பார்ப்போம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் நம்ம போட போகிறோம். இப்போ எல்லாம் புரிஞ்சிருச்சு. நம்ம பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகாய் நம்ம போடுறோம். 4 பெரிய பல்லாரி, பெரிய வெங்காயம், 4 வெங்காயம் நம்ம இப்போ போடுறோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. மாறினோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 50 கிராம் போடுறோம். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நான் இதை வந்து 1 கிலோ ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 மடங்கு தண்ணி நம்ம ஊற்றணும். எனக்கு வந்து 2.25 டம்ளர் அரிசி வந்துச்சு. அதுக்கு நம்ம 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம உப்பு சரியா இருக்கா நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் நம்ம தொண்டைக்கு கரிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடலாம். இப்போ நம்ம குக்கரில் வைக்கலாம். ஆனால் வச்சோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு எந்த அளவுக்கு நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால நம்ம வந்து இப்போ குக்கரில் சில நேரத்தில் வச்சோம்னா குழையறதுக்கு கூட நம்ம வாய்ப்பு இருக்குது. ஆனால் சட்டியில் வச்சோம்னா குழையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம உடம்புக்கும் எந்த ஒரு கெடுதலும் இல்லை. நம்ம வேணும்னா நம்ம வந்து அரிசி எப்போ வேணுமோ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இல்லை தண்ணி கூடிருச்சுன்னா கூட நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம செய்யலாம். அதுக்காக நம்ம சட்டியில் வச்சுக்கலாம். இல்லை எல்லாம் ஹோட்டலில் வீட்டில் எல்லாமே மஞ்சள் பொடி எல்லாம் போடுவாங்க. ஆனால் நம்மளோட ஸ்பெஷல் அதெல்லாம் போடாமல் நம்ம முட்டை பச்சடியில் வந்து நம்ம அதில் போடுறதுனால அதையும் இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் போடலாம். ஒரு 2 தடவை நம்ம ரைஸை கழுவிட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சாலே போதும். பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஃபுல் ஃப்ளேமில் வந்து நம்ம மொதல் ஹையில் வச்சுட்டு முதல்ல நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் ஸ்லோ பண்ணி வைக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா நீட் நீட்டாக அரிசி வந்திருக்கு இல்லையா? புதினா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அதை அப்படியே மூடி அடுப்பை அமர்த்திட்டு அப்படியே வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். புதினா நம்ம போட்டோம்னா நல்லா வாசனைக்காக போடுவோம். நல்லா வாசனையாக இருக்கும். புதினாவோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதனால நம்ம புதினா போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே அடுப்பை அமர்த்திட்டு அப்படியே வச்சிட்டோம்னா நம்மளுடைய குஸ்கா ரெடி ஆகிடும். அடுத்து நம்ம முட்டை பச்சடி பார்க்கலாம்.
எக் பச்சடிக்கு தேவையான பொருட்கள்: 4 முட்டை, எண்ணெய் 25 ml, வெங்காயம் 4, தக்காளி 3, குழம்பு மிளகாய்த்தூள் 25 கிராம், வேர்க்கடலை 25 கிராம்.
நம்ம குஸ்கா வச்சு முடிச்சாச்சு. அதுக்கு தேவையான முட்டை பச்சடி நம்ம செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை வச்சுக்கலாம். சட்டி நல்லா காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனையும் நம்ம ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே நம்ம பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 4 வெங்காயம் வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ போட்டுக்கலாம்.
நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா கலர் பாருங்க, நல்லா பொன்னிறமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளியை நல்லா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா கிளறிட்டு, தக்காளி வந்து நம்ம சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு 2 செகண்ட் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கிட்டு தண்ணி தேவை எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஆயிடுச்சுன்னா நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா நம்ம வந்து வேர்க்கடலை போட போகிறோம். வேர்க்கடலை போடுறதுனால தண்ணி எவ்வளோ ஊற்றுறாலும் அது கெட்டியாயிரும். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவிச்ச முட்டையை உள்ளே போட்டுக்கலாம். நம்ம இது பார்க்குறதுக்கு முட்டை குழம்பு மாதிரியே இருக்கும், ஆனால் இது முட்டை குழம்பு இல்லை. நம்ம வந்து வேர்க்கடலை போடும்போது நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து நம்மளுடைய பச்சடியே ரெடி ஆகும். முட்டை பச்சடி சூப்பராக ரெடி ஆயிரும். வேர்க்கடலையை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதனால தான் நம்முடைய முட்டை பச்சடியே ஸ்பெஷல் ஆக போகுது. ஒரு 25 கிராம் வேர்க்கடலை தூளை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ திக்காகுது பார்த்தீங்களா. இப்போ நம்ம பொடியை இப்போ வேர்க்கடலை பொடியை போட்டோன்னே நல்லா ஒரு திக்காக வருது இல்லையா, அதனால கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மேலே வந்து எண்ணெய் திரண்ட மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய முட்டை பச்சடி ரெடி ஆயிரும். இப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. இதுக்கு காரணம் வந்து நம்ம வேர்க்கடலை பொடி தான். நான் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு இப்போ பாருங்கள், அவ்வளோ கெட்டியாயிடுச்சு. இது நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம அந்த வேர்க்கடலையுடைய வாசனை வந்து போகணும். அது போகிறது நமக்கு எப்படின்னா மேலே நல்லா எண்ணெய் மாதிரி திரண்டு வரும். அப்போ தான் வந்து நம்ம அந்த வேர்க்கடலை வாசனை போயிடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு வந்து எண்ணெய் திரண்டு மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கும் போது தான் நம்ம இறக்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் திரண்டு மேலே வரணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய பச்சடி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நிறைய பேருக்கு கொத்தமல்லியோட ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க கொத்தமல்லி லேசாக போட்டு இறக்கிக்கலாம். நம்மளுடைய அவிச்ச முட்டை எவ்வளோ அழகாக இருக்குது.
அவ்வளோதான், நம்ம அடுப்பை மாற்றிடலாம். இப்போ நம்மளுடைய குஸ்காவையும் நம்ம பச்சடியும் சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய குஸ்கா எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக நல்லா அரிசி பாருங்கள் குழையாமல் நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அப்படியே முட்டையை வச்சு முட்டை கிரேவி மேலே ஊற்றி நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம குஸ்கா முட்டை பச்சடி ரெடி ஆயிடுச்சு.